ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங் இப்போ உங்கள் கண்ணில் பட்டிருக்குது அப்படின்னா இந்த காதலை பிரபஞ்சம் தேர்வு செஞ்சுருக்காங்க. பிரபஞ்சம் தேர்வு செஞ்சனால தான் இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு. உங்கள் பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க. இனிமேல் உங்கள் காதலில் வந்து என்னென்ன நடக்க போகுது அதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் thank you universe னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இனிமேல் என்ன நடக்க போகுது? உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே காதல் இருக்கா? அந்த காதலை வந்து உங்ககிட்ட எப்படி வெளிப்படுத்த போகிறாங்க? இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகம் இருக்கா? உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு வரப்போ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க உங்களை பற்றி, அதை பற்றியெல்லாம் இதில் பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் இப்போ உங்களை நினச்சி உங்கள் நினைவில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி அவங்கள நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் பர்சனுடைய எண்ணங்கள் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்போ உங்கள் பர்சன் உங்களுடைய ஸ்மைலை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. எப்போவுமே உங்கள் பர்சனை நீங்கள் பார்க்குறப்ப எப்போவுமே அவங்கள பார்த்து நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. உங்களை பார்த்தாலே அந்த சிரிப்புக்காகவே உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய அந்த சிரிப்பில் வந்து எந்த விதமான பொய் இருக்காது. உங்ககிட்ட ஒரு வெகுளித்தனம் இருந்திருக்கும். உங்களுடைய ஸ்மைலை பார்க்குறதுக்காகவே உங்கள் நபர் வந்து அடிக்கடி உங்களை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ கூட உங்களுடைய அந்த சிரித்த முகம் உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து வருது. நீங்கள் சிரித்த முகத்தோடு உங்கள் பர்சனை பார்க்குறப்போ அவங்களுக்கும் அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. உங்களால் அவங்க வந்து ஸ்மைல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கஷ்ட காலத்தில் வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க. உங்கள் பர்சனுடைய முகத்தில் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்த ஒரு நபர் வந்து நீங்கள் தான். நீங்கள் தான் அவ்வளோ கஷ்டத்தையும் உங்கள் நபருக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. உங்கள் நபரை வந்து அதிகமாக அழ வச்சதும் நீங்கள் தான், அதிகமாக சந்தோஷப்பட வச்சதும் நீங்கள் தான். உங்களை நினைக்கிறப்ப வந்து அந்த புன்னகையோடு இருக்கக்கூடிய அந்த முகம்தான் உங்கள் நபருக்கு ஞாபகத்தில் வருது. இப்போவும் அது அவங்களுடைய மனசில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டைமுமே வந்து உங்களை நினைக்கிறப்போ அந்த சிரித்த முகத்தோடு தான் உங்களை பார்க்குறாங்க. உங்கள் நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் இன்னொரு நபரை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருப்பாங்க. கமிட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து கிடையாது. ஏன்னா உங்கள் நபருக்கு வந்து எப்போவுமே நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து சரியான ஜோடி அப்படின்னு நினைக்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையினால இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுக்கு எப்போவுமே வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நபர்னால் அது நீங்கள் தான். அதையும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, எனக்கு யாருமே செட் ஆக மாட்டாங்க, எனக்கு செட் ஆகக்கூடிய ஒரே ஆள் வந்து நீ தான், எப்படி நீ எனக்கு செட் ஆகிட்டேன்னு தான் தெரியலை, என்னை ஏன் உனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியலை அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுக்கே வந்து தெரியுது, நீங்களும் அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் தான் மேட்சிங். நீங்கள் இப்போ உங்கள் நபருக்கு உங்கள் காதலை வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரியுது நீங்கள் அவங்கள வந்து எவ்வளோ நேசிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரியுது. அவங்க அதை வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலுமே, நீங்கள் பிரிஞ்சு இருந்தாலுமே உங்கள் பர்சனுக்கு தெரியுது இப்போவும் நீங்கள் அவங்கள லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா அதை வந்து அவங்க உணர்றாங்க. இப்போ நீங்கள் அவங்கள பற்றி நினச்சாலும் சரி, இல்லை manifestation பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து உங்கள் பர்சனுக்கு ஒரு உணர்வை வந்து தூண்டிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனுக்கு புரியுது, உங்களுடைய தாட்டு வருது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ கூட எனக்கு வந்து ஃபீல் ஆகுது, நீ என்னை காதலிச்சுட்டு தான் இருக்க அப்படின்னு உங்கள் நபருக்கு வந்து ஒரு உணர்வு வந்து இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம், இருந்தாலுமே வந்து உங்களுக்குள்ளாடி ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க இன்னமும் என்ன தான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னுடைய லவ் வந்து அவங்களுக்கு புரியுது அப்படின்னு உங்களுக்கும் ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளாடி இருக்குது. இந்த காதல் வந்து இப்போ பிரிஞ்சிருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ நீங்கள் நேசிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய மனசே உங்களுக்கு உணர வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போது உங்கள் பர்சனுடைய சில பழக்க வழக்கங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அதாவது இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு இதாக இருக்கிறப்போ உங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பிடிச்சனால தான் நீங்கள் அவங்கள வந்து நேசிச்சிருப்பீங்க. உங்கள் பர்சன்கிட்டையும் சொல்லியிருப்பீங்க, உங்கள் பழக்க வழக்கம் ரொம்ப விசித்திரமாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி பார்க்கலாம், ஆனால் எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட ஓப்பனாகவே மனசு விட்டு நீங்கள் பேசியிருப்பீங்க. உங்கள் பர்சன் வந்து அதை எல்லாமே வந்து ரசிக்கிறாங்க. அதாவது பழக்க வழக்கங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலுமே, இப்போ ரெண்டு பேரும் சேர முடியாமல் இருந்தாலுமே உங்கள் பர்சனுக்கு தெரியுது என்னை வந்து நீ எவ்வளோ மதிச்சிருக்க, என்னை வந்து எவ்வளோ நீ நேசிச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பழக்க வழக்கங்கள் வந்து சிலவை வந்து உனக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும், ஆனால் அதையும் நீ ஏற்றுக்கிட்டு என் கூட இருந்திருக்கியே. நீங்களும் உங்கள் பர்சனை எப்போவுமே ரசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அது எல்லாமே வந்து அவங்களுக்கு இப்போவும் மனசில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய காதல் வந்து எப்படிப்பட்ட காதல் அப்படிங்கிறத உங்கள் நபர் வந்து உணராமையெல்லாம் கிடையாது. உங்கள் பர்சன் வந்து எதையாவது உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்கள கையாலேயே செஞ்சு ஏதாவது ஒரு பரிசு பொருள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்டே இருந்து எடுத்திருப்பீங்க. அதாவது இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னுடைய ஞாபகமாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. சாக்லேட் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த சாக்லேட் கவரை வந்து நீங்கள் சேஃபாக வச்சுட்ருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க கிஃப்ட்டு. அது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், அது பெரிய விஷயமாவே இருந்திருக்காது. ஆனால் அவங்களுடைய ஞாபகார்த்தமாக நீங்கள் அதை வச்சுருக்கீங்க, தூக்கி போடாமல் நீங்கள் வச்சுருக்கீங்க.
அதை வந்து உங்கள் நபருக்கும் வந்து தெரியுது. இப்போ கூட நான் கொடுத்த திங்ஸ், என்கிட்ட இருந்து நீ எடுத்த திங்ஸ் எல்லாமே வந்து ஏன் ஞாபகார்த்தமாக தானே நீ வச்சிட்ருக்க. உங்கள் பர்சனுடைய மிக சிறந்த காதலன் அல்லது காதலி வந்து நீங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களை ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக உங்கள் பர்சன் உங்களை பார்க்குறாங்க. எப்போவுமே நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். ஏன் அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் உங்கள் நபருக்கு வந்து பெஸ்ட்டாக இருந்திருக்கீங்க. அவங்கள வந்து ஒருபடி மேலே வச்சு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்போ உங்கள் நபருக்கு வந்து அது புரிஞ்சிருக்கு. இப்போ கூட அவங்க வந்து உங்களை பார்க்குறப்ப வந்து ஒரு ஃப்ரெண்டாக பார்க்குறாங்க, ஒரு காதலாக பார்க்குறாங்க. இப்போ உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, நமக்கு அந்த காதல் வந்து செட் ஆகாது, ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டாக பார்த்தாலுமே அந்த காதலோடு தான் அந்த ஃப்ரெண்டாக வந்து பார்க்குறாங்க. நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து என்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறாங்க, ஃப்ரெண்டாக தான் வச்சுருக்காங்க அப்படின்னு வாய் வார்த்தையாக அப்படி கடினமாக நடந்துக்கலாம், கடினமாக பேசலாம். ஆனால் அவங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த காதல் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வெளிப்படுத்துறது வந்து நார்மல் ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பர்சனுடைய ஒவ்வொரு சக்ஸஸ்லையுமே நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உங்கள் நபர் வந்து எதையாவது ஒரு விஷயம் வந்து செய்ய போகிறப்ப வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு கைகளை பிடிச்சி தைரியம் வந்து கொடுத்துருப்பீங்க. அவங்க இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப கூட ஆறுதல் படுத்துறதுக்காக அவங்கள கைகளை பிடிச்சி நீங்கள் ஆறுதல் படுத்தியிருக்கீங்க. ஸோ அதுதான் உங்கள் பர்சனை வந்து ஹாப்பியாக மாற்றிருக்கு. இப்போது அதை வந்து நினைக்கிறாங்க, அதாவது உன் கையை நான் பிடிச்சிருக்கிறப்ப வந்து என்னுடைய துக்கம் எல்லாமே பறந்து போயிடுது, எல்லாத்தையும் நான் மறக்கிறேன், உன் கூட இருக்கிறப்ப நான் ஹாப்பியாக இருக்கிறேன், அதே மாதிரி திரும்ப என் கையை பிடிச்சிட்டு நீ பேசணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ஆறுதல் படுத்துறதுக்காகவே வந்து நீங்கள் அவங்கள வந்து ஹக் பண்ணியிருப்பீங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சடனாக ஒரு ஹக் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அவங்கள வந்து துயரத்திலேருந்து வெளியே கொண்டு வரதுக்காக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இது வந்து அவங்களுக்கு ஆறுதலை கொடுத்துருக்கு. ஏன்னா நீங்கள் கொடுத்த ஒரு சின்ன அணைப்பு வந்து அவங்கள அவ்வளோ மகிழ்ச்சியாக மாற்றிருக்கு. இந்த ஹக்கில் வந்து எந்த விதமான காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்காது, அணைப்பு இருந்திருக்கும், அந்த அன்பான அணைப்பு வந்து இருந்திருக்கு. இது வந்து உங்கள் நபரை வந்து ரொம்ப ரொம்ப போல்டாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து ஹாப்பியாக அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு வந்து உதவியாக இருந்திருக்கு. அதே ஹக்கை வந்து இப்போ உங்ககிட்ட வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன அணைப்பு வந்து அவங்கள பெட்டராக ஃபீல் பண்ண வைக்கும். இப்போது நீங்கள் ரெண்டு பேருமே பேசிக்காமல் இருக்கீங்க. இந்த சுச்சுவேஷன் இருக்கிறப்போ இப்போ உங்களுக்கு நேரம் வந்து கடந்து போகாது. உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னா, நான் அந்த பாஸ்ட்டு அந்த டைம் எனக்கு திரும்ப கிடைக்காதா, பாஸ்ட் டைம் எனக்கு கிடைச்சிடுச்சுன்னா திரும்ப அங்கேயே நான் போயிடுவேனே, டைம் ட்ராவல் பண்ணி அந்த காலத்துக்கு போய் நான் திருப்பியும் அந்த லைஃப்பை வந்து திரும்ப அழகாக வாழ்வேன் அப்படின்னு நினைக்கிறீங்க உங்கள் பர்சன் கூட வாழ்ந்த அந்த நினைவை. அதே மாதிரி இப்போ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ வந்து திரும்ப எப்போ வருவாங்க, அவங்க வந்து சீக்கிரமாக வரணும், இந்த நேரம் வந்து சீக்கிரமாக கடந்து போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்கள் நபர் கூட இருக்கிறப்போ உங்களுக்கும் சரி உங்கள் நபருக்கும் சரி எப்போ நேரம் போயிடுச்சுன்னே தெரியாது. அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னா வேகமாக அந்த நேரம் வந்து கடந்து போயிருக்கும். ஏன்னா உங்கள் பர்சன் கூட இருக்கிறப்ப வந்து டக்குன்னு டைம் பாஸ் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஏன் இந்த நேரம் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு, கொஞ்சம் நேரம் கூட கிடச்சிருக்காதா அப்படின்னு. உங்களுக்கும் சரி உங்கள் நபருக்கும் சரி இது நடந்திருக்கும். கொஞ்சம் நேரம் கூட கிடைக்கணுமே அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலைப்பட்ட நாட்களும் வந்து இருந்திருக்கு. உங்கள் நபருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருந்த நாட்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கும் வேகமாக தான் மூவ் ஆகி போயிருக்கு. அந்த கடந்த கால அந்த நேரங்களை எல்லாமே உங்கள் நபர் வந்து நினச்சி பார்க்குறாங்க. பாஸ்டில் அழகான ஒரு காதலை வந்து உங்கள் நபர் உங்கள் கூட வாழ்ந்திருக்காங்க. அது இப்போவும் அவங்க மனசில் இருக்குது. இப்போவும் அவங்க மனசில் வந்து அது வந்து ஒரு அலை மாதிரி வந்து போய்கிட்டே இருக்குது. நீங்கள் பாராட்டின மாதிரி உங்கள் நபரை வந்து யாருமே பாராட்டியிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாலும் சரி, அந்த விஷயம் நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரொம்ப பாராட்டியிருப்பீங்க. உங்கள் நபர் வந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த சமையல் வந்து அவ்வளோ நல்லா இல்லாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் வந்து நீங்கள் அந்த காதலை பார்த்துருக்கீங்க, அவங்கள பாராட்டிருக்கீங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு, இன்னும் உன்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் பாராட்டியிருக்கீங்க. அப்போது உங்கள் நபருக்கும் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களை மாதிரி யாருமே அவங்கள வந்து பாராட்டலை, அவங்க லைஃப்பில் என்கரேஜ் பண்ணவே இல்லை. உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் எதை பேசுகிறதா இருந்தாலுமே அதை வந்து உடனே கேட்டுருவீங்க, ஸ்ட்ரைட்டாக பேசிடுவீங்க, தப்பு சரி அது எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எப்போவுமே வந்து நீங்கள் நேர்மறையாக உங்களுடைய பதிலை வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்பீங்க. அது வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதாவது எப்போவுமே எனக்கு வந்து நீ உன்னுடைய கருத்தை சொல்கிறப்ப வந்து சரி தப்பு பார்க்காம நீ வந்து ஓப்பனாக சொல்லியிருக்க, நான் பண்ணக்கூடிய தவறுகளை கூட வந்து நீ ஓப்பனாக என்கிட்ட எடுத்து சொல்லியிருக்க. இதெல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து தெரியுது. அதாவது அவங்க லைஃப்பை வந்து நீங்கள் ரொம்ப நல்லா மாற்றிருக்கீங்க. உங்கள் பர்சனுடைய மனசு இப்போ கல்லாயிடுச்சு, எனக்கான எந்த ஃபீலிங்ஸும் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் மனசை திறக்கக்கூடிய சாவி உங்ககிட்ட தான் இருக்குது, முடிஞ்சால் நீ திறந்துக்கோ. இப்போ உங்கள் மேலே கோவமாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், உங்களை விட்டு ரொம்ப விலகி போயிருக்கலாம். இருந்தாலுமே உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு விதமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. முடிஞ்சால் என் மனசை நீ மாற்று, இதை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. எனக்கு ஒன்றும் பிடிக்கல, முடிஞ்சால் என் மனசை நீ மாற்றிப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட சொல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய மனசை வந்து திரும்ப மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு தெரியுது. அதை நீங்கள் செய்யணும். உங்கள் நபருடைய மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். டக்குன்னு கோவப்பட்டு போவாங்க, டக்குன்னு பிளாக் பண்ணிட்டு போவாங்க.
யாராவது ஏதாவது சொன்னால் அதை நம்பிடுவாங்க. இந்த மாதிரியான சில மாற்றங்கள் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏன்னா உங்கள் பர்சனுடைய மைண்ட் செட் வந்து அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு. அவங்க என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலும், உங்கள் பர்சன்கிட்ட என்ன குறை இருந்தாலுமே நீங்கள் அவங்கள பொறுத்து போயிருக்கீங்க. இப்போ கூட நிறைய விஷயங்கள் அவங்க மேலே தப்பு இருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் பொறுத்து கொண்டு தான் இருக்கீங்க. சரி மாறும் மாறும் அப்படின்னு இது உங்கள் நபருக்கு தெரியுது. அதனால தான் உங்களை எப்போவுமே பெஸ்ட்டாக உங்கள் நபர் வந்து பார்க்குறாங்க. உங்களுடைய கால் அல்லது மெசேஜுக்காக உங்கள் பர்சன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்கள் பர்சனை வந்து நீங்கள் தேடணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு வார்த்தையாவது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு tarotcard reading கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.